Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா என்ன? ஒரு வினை அல்லது ஒரு செயலை குறிக்கும். தொழிற்பெயர்னா என்ன? ஒரு வினையவோ இல்லது ஒரு செயலையோ குறிக்கும். இது எண், இடம், காலம், பால் இதெல்லாம் வந்து காட்டுமா அப்படின்னா குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாது, காட்டவே காட்டாது. என்ன என்ன இப்போ ஒரு தொழில் ஈதல் அப்படின்னா இது ஒருத்தவங்க செஞ்சாங்களா இல்லை பல பேர், பன்மை, ஒருமையா பன்மையா எனு என்கிறது என்ன? ஒருமை பன்மை, இதை நம்மளுக்கு தெரியாது. அடுத்தது இடம். இடம்னா என்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த மூணு இடத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூணு காலம் அதுவும் காட்டாது. பால்னா என்ன? ஆண் பாலா பெண் பாலா இல்லை அக்ரிணையா அப்படின்னு எதுவுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. வெறும் ஒரு செயல் இல்லை ஒரு வினையை மட்டும்தான் குறிக்கும். அதுதான் தொழிற்பெயர். எண், இடம், காலம், பா காலம், பால் குறிப்பாகவோ சரி வெளிப்படையாகவோ சரி உணர்த்தவே உணர்த்தாது. அடுத்தது வி இதுல மூணு இருக்கு, மெயினானது மூணு இருக்கு. விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர்னு இருக்கு. விகுதி பெற்ற தொழிற்பெயர்னா என்னன்னா ஒரு வினை அடி இருக்குல்ல, வினையோட வினை அடி, அதாவது முதல் இருக்குல்ல வினை அடி கூட ஒரு விகுதி சேர்ந்து வரும். வினையடி கூட விகுதி சேர்ந்து ஒரு தொழிற்பெயர் வந்துச்சுன்னா அது விகுதி பெற்ற தொழிற்பெயர். அப்போ விகுதி இதுல வரும். அப்போ நட நட கூட்டல் தல் தான் சேர்ந்து தான் நடத்தல். வாழ்க்கை கூட்டல் கை சேர்ந்து வாழ்க்கை. ஆள் கூட்டல் அல் சேர்ந்து ஆளல். அப்போ இதுல விகுதியும் இருக்கும் பகுதியும் இருக்கும். பகுதி விகுதி ரெண்டும் வந்துச்சுன்னா அது விகுதி பெற்ற தொழிற்பெயர். அடுத்தது முதநிலை தொழிற்பெயர். இப்போ உங்களுக்கு பேர்லயே இருக்கு, முதல் மட்டும்தான் இருக்கும், விகுதி உங்களுக்கு வராது. அதாவது வினை பகுதியே அந்த முதல் இருக்கு இல்லைங்களா, அந்த முதலே தொழிலா தொழிற்பெயரா மாறிடும். எடுத்துக்காட்டு தட்டு, உரை, அடி. அடிங்கிறது என்ன சொல்லுது? அடி அடித்தல், அடித்தல்ங்கிற தொழில தான் அடின்னு சொல்லுது. உரைனா உரைத்தல், தட்டுனா தட்டுதல். இந்த மாதிரி இதை தான் வந்து முதநிலை தொழிற்பெயர் சொல்லுது. அடுத்தது முதநிலை திரிந்த தொழிற்பெயர். இதுலேயும் விகுதி உங்களுக்கு வருமானா வராது. ஆனா இந்த முதல் இருக்கு இல்லையா, அந்த முதல் தொழிலா மாறி இருக்குன்னு இங்க பார்த்தோம் இல்லையா, அந்த முதல் வந்து என்ன ஆகும்? திரிந்து வரும். அதாவது எடுத்துக்காட்டு இப்ப முதல் பெருன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது முதநிலை தொழிற்பெயர். கெடு அப்படிங்கிறது முதநிலை தொழிற்பெயர். இந்த மு இந்த முதல்ல ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன ஆகும் உங்களுக்கு?
குறில் வந்து நெடிலா மாறிரும். அதாவது குறில் எழுத்து நெடில் எழுத்தா திரிஞ்சிரும். பெருங்கிறது பேரு அப்படின்னு மாறிரும். கெடுங்கிறது கேடுன்னு மாறிரும். அப்போ குறில்ல வந்தா முதல்நிலை தொழிற்பெயர்ல போடுங்க. இந்த நெடில்ல மோஸ்ட்லி வந்துச்சுனாலே முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரா மாறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இன்னொன்னு இருக்கு, எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறைனா உங்களுக்கு எதிர்மறை பொருள்ல வரும். எடுத்துக்காட்டு நடவாமை, கொல்லாமை அப்படின்னா நடக்கிற நடக்காதீங்க அப்படின்னு அர்த்தம். கொல்லாமைன்னா கொலை செய்யாதீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப இது எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்தது நம்ம வினையாலணையும் பெயர் பார்க்கலாம். இந்த வினையாலணையும் பெயரும் தொழிற்பெயரும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்ப நம்ம தொழிற்பெயருக்கும் வினையாலணையும் பெயருக்கும் வித்தியாசம் கேட்பாங்க. அப்ப நம்ம இது டேபிள்லயே படிச்சுக்கலாம். இப்ப தொழிற்பெயர் நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு வினை வந்து பெயர் தன்மையை அடைஞ்சு ஆனா எதை குறிக்கும்? வினையை தான் குறிக்கும், தொழிலை தான் குறிக்கும். ஒரு வினை பார்க்கறது பெயர் தன்மை அடைஞ்சிருக்கும், பெயர் தன்மை மாதிரி இருக்கும். ஆனா எதை சொல்லும்? வினையை தான் குறிக்கும். ஆனா இங்க என்ன வரும்? தொழிலை குறிக்காது, தொழில் செய்தவரை குறிக்கும். தொழில் செய்தவர் யாருன்னா யாரு? கருத்தாவ. யாரு செஞ்சாங்களோ அவங்கள சொல்றது வினையாளனையும் பெயர். ஐ அந்த தொழில் என்ன அப்படின்னு சொல்றது தொழிற்பெயர். அந்த தொழிலை யாரு செஞ்சாங்க அப்படின்னு சொல்றது வினையாளனையும் பெயர். இதுல நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், எண், இடம், பால், காலம்லாம் என்ன பண்ணாது? காட்டாது அப்படின்னு பார்த்தோம். இதுல என்ன பண்ணும்? காலம் காட்டும். மூன்று காலத்திலையும் வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எந்த காலத்துல வேணாலும் வரலாம். இயற்கை தான் மோஸ்ட்லி இந்த தொழிற்பெயர் வரும். ஆனா இந்த வினையாளனையும் பெயர் என்ன வரும்? மூவிடத்திலும் வரும். அப்போ மூவிடம்னா என்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை. அப்போ மூன்று காலங்களிலும் வரும், மூன்று இடத்திலும் வரும். வினையாளனையும் பெயர் வந்து மூன்று இடத்திலும் வரும், மூன்று காலங்களிலும் வரும். ஆனா தொழிற்பெயர் காலம் இதெல்லாம் காட்டவே காட்டாது. எந்த இடத்துல வரும்னா படர்க்கையில வரும். அதாவது காமனா சொல்றதுல மட்டும்தான் படர்க்கையில வரும் தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதுல பாருங்க, பாடியவள், அதாவது பாடுதல், அதாவது பாடுதல்ங்கிற தொழிலை செய்யாம பாடுனாங்க அப்படிங்கிறது இங்க அர்த்தம். ஆனா யார் பாடுனாங்க? பாடியவள் அப்படின்னா அவங்கள சொல்லுது. இப்ப பாடியவள்ங்கிறது யாரு செஞ்சாங்களோ அவங்கள சொல்லுது. படித்தவர் அப்படின்னா யார் படித்தவங்கள சொல்லுது, படிக்கிற தொழில சொல்லல, இப்ப படித்தவங்கள தான் சொல்லுது. வந்தவர் அவர்தான், வர்றத சொல்லல, வந்தவர் தொழிலை செஞ்சனால அந்த தொழில் செய்தவரையே குறிக்குது. பொறுத்தவர், பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொறுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நான் ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா, ஒரு குறும்பு ஒரு பையன் குறும்பு பண்ணிகிட்டே இருக்கான்னா குறும்புக்காரன் அப்படின்னே பேர் வச்சிரும். அவன் பேரை குறிக்காம அவன் செயல் அவன் செய்யற செயலையே வச்சு அவனுக்கு பேராக வச்சு அவனை சொல்றது வினையால் அணையும் பெயர். அந்த வினையால் அணையும் பெயர், அவன் பேர் வந்து வினையை வச்சே சொல்றது, வினையால் அணையும். அவன் பேர் வந்து வினையை வச்சு சொன்னோன்னா அதுதான் வினையால் அணையும் பெயர். இதுல வந்து படித்தவர், இந்த வா, பாடியவள், வந்தவர், பொறுத்தார், இந்த வா, ஆர் இதெல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்க வினையால் அணையும் பெயர்ல போட்டுடலாம். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.